கோவையில் 26வது தமிழ்நாடு ஐ.எம். நார்ம் க்ளோஸ்டு சர்க்யூட் செஸ் டோர்னமெண்ட். தமிழ்நாடு செஸ் அசோசியேஷன் சார்பில் 26வது தமிழ்நாடு ஐ.எம். நார்ம் க்ளோஸ்டு சர்க்யூட் செஸ் டோர்னமெண்ட் போட்டிகள் கோவை அலங்கார் ஹோட்டலில் ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் நடைபெற உள்ளது. இது தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சக்தி சுகர்ஸ் அலுவலகத்தில் நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் சார்பாக இந்த நாளைக்கு வந்து கோவையில் நாங்கள் 26வது இந்த க்ளோஸ்டு ஐஎம் டோர்னமெண்ட்டை நடத்துகிறோங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் என்பது ஒரு 2400 பாயிண்ட் வந்து மூணு டைட்டில் வாங்குறவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் மாஸ்டர்னு ஒரு பதவி வரும். அதை வாங்குறவங்க தான் கிராண்ட் மாஸ்டர் ஆக முடியும். நம்முடைய தமிழ்நாடு அரசு வந்து 100 கிராண்ட் மாஸ்டர் குறிக்கோள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னால் நம்ம வந்து 100 இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் பண்ணோம். அதற்காக தமிழ்நாடு சதுரங்க அசோசியேஷன் வந்து நாங்கள் இந்த டோர்னமெண்ட்டை கடந்த ஒரு வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ இதுவரை 25 டோர்னமெண்ட் முடிஞ்சிருக்கும். 26வது டோர்னமெண்ட் நாளைக்கு ஆரம்பிக்கிறது. இதில் இதுவரைக்கும் இந்த வருஷம் பார்க்கும்பொழுது இந்தியாவில் வந்து 33 நார்ம்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த 33 நார்ம்ஸில் 13 நார்ம் தமிழ்நாட்டிலேயே வந்திருக்கு. மீதி இருக்கிற அந்த நார்ம்ஸில் பார்த்தீங்கன்னாங்க, ஆறு நார்ம் தான் இந்தியாவில் வந்திருக்கு. மீதி நார்ம்ஸ் எல்லாமே 15, 16 நார்ம்ஸ் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் என்ன இருக்குன்னா, இந்தியாவில் இருக்கிற நார்ம்ஸில் மூணுல ரெண்டு பங்கு நம்ம இங்கே பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நம்மளால பண்ண முடியுது. நம்ம இங்கே இருக்கிற பிளேயர்ஸுக்கு ஒரு சான்ஸு, அதிகமாக செலவு இல்லாமல்.